அனைவருக்கும் வணக்கம். மூக்குத்தி என்பது மூக்கில் துளையிட்டு அணியும் நகை. பொதுவாக திருமணமான பெண்களே மூக்குத்தி அணிகிறார்கள். பெரும்பாலும் மூக்குத்தி உள்ளிட்ட மூக்கணிகள் தங்கத்திலேயே செய்யப்படுகின்றன. வெள்ளி பித்தளையும் பயன்படுத்துவதுண்டு. மூக்குத்தி பெண்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு அணிகலன். மூக்குத்தி அணிந்திருக்கும் பெண்கள் இயற்கையாகவே அம்சமாக காட்சியளிப்பர். மூக்குத்தி அணிவதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் உண்டு. ஆண்களுக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் பலம் வாய்ந்தவை. இதனால் தான் ஜாதகம் பார்க்கும் போது ஆண்களின் வலது கையையும் பெண்களின் இடது கையையும் பார்த்து ஜாதகம் சொல்வர். மேலும் இந்த ஆண் பெண் பலத்தை உணர்த்தவே சிவனின் அர்த்தநாரீஸ்வரர் தோற்றம் உள்ளது. இந்த கோலத்தில் சிவன் வலது பக்கமும் சக்தி இடதுபுறமும் காட்சி தருவர். நமது மூளையில் இருக்கும் ஹிப்போதலாமஸ் என்ற பகுதி உடலில் இருக்கும் பல்வேறு செயல்பாடுகளை இயங்க வைக்கவும் கட்டுப்படுத்தவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குறிப்பாக ஹார்மோன் வெளிப்பாடு, வெப்பநிலை கட்டுப்பாடு, பசி, தாகம், தூக்கம், காமம் என உடலில் இருக்கும் பிட்யூட்டரி சுரப்பி மற்றும் மற்ற சுரப்பிகளுக்கு மூலமே இந்த ஹிப்போதலாமஸ் தான். இடது புறத்தில் மூக்குத்தி அணியும் போது பெண்களின் வலதுபுற சுவாசம் பலமாகிறது. இதனால் வலது பக்க மூளையின் செயல்பாடுகள் அதிகமாகி இந்த ஹிப்போதலாமஸ் சீராக இயக்க உதவுகிறது. மேலும் நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் பெரும்பாலானவை வலதுபுற மூளை இயக்கத்தையே அதிகம் பயன்படுத்துகின்றன. இதனால் வலது பக்க மூளை செயல்பாடுகளை அதிகரிக்க இந்த சுவாச மாற்றம் பெண்களுக்கு உதவுகிறது. பருவ பெண்கள் மட்டும்தான் மூக்குத்தி அணியும் வழக்கம் உடையவர்களாக இருந்தனர். இதற்கு காரணம், பருவம் எய்தவுடன் பெண்களின் நரம்பு மண்டலத்தில் கெட்ட வாயுக்கள் உருவாகின்றன. இந்த கெட்ட வாயு மூக்கு குத்துவதால் ஏற்படும் துவாரத்தின் வழி வெளியேற்றப்படுகின்றன. தங்கத்திலான மூக்குத்தி அணிவதால் உடலில் இருக்கும் வெப்பத்தை இந்த தங்கம் கிரகித்து தன்னுள்ளே வைத்துக் கொள்ளும். இதனால் பெண்களின் உடல் வெப்பம் சீரடைகிறது. அதிக வெப்பத்தினால் ஏற்படும் உணர்ச்சி வெளிப்பாடுகளை இது தடுக்கிறது. இவ்வாறு இடதுபுறம் மூக்கு குத்துவதால் பெண்களின் ஒற்றை தலைவலி, பார்வை கோளாறு, சளித்தொல்லை, மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்குகின்றன. இடது பக்கம் மூக்கு குத்துவதால் வலதுபுற சுவாசம் சீராகிறது. இதனால் பெண்களின் சிந்தனை சக்தி மற்றும் மனம் ஒருநிலைப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.